தமிழ் சினிமாவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தனது நகைச்சுவையால் தனக்கென தனி இடத்தை உருவாக்கியவர் காமெடி கிங் கவுண்டமணி. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு நடிப்பதை வெகுவாக குறைத்துக் கொண்டார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கவுண்டமணி ஹீரோவாக நடித்து வெளிவந்த படம் ஃபார்ட்டி நைன் ஓ. இப்படத்தை தொடர்ந்து எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது, வாய்மை உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு அவர் எந்த படங்களிலும் நடிக்கவில்லை. தற்போது ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு கவுண்டமணி ஹீரோவாக நடிக்கும் புதிய படத்திற்கு ஒத்த ஓட்டு முத்தையா என தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தை சசி பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்க சாய் ராஜகோபால் எழுதி இயக்குகிறார். யோகி பாபு, மொட்டை ராஜேந்திரன், தம்பிராமையா, சிங்கம்புலி, வையாபுரி, முத்துக்காளை உள்ளிட்ட நகைச்சுவை நட்சத்திர பட்டாளமே நடிக்கின்றனர். மேலும் சிங்கமுத்துவின் பையன் நாகேஷ் பேரன், மகிழ்சாமி பையன் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். கவுண்டமணிக்கு ஜோடியாக ராஜேஸ்வரி நடிக்கிறார். இப்படம் குறித்து பேசிய இயக்குனர் சாய் ராஜகோபால், சுமார் எழுபது படங்களில் கவுண்டமணி மற்றும் செந்திலுக்கான நகைச்சுவை பகுதியை எழுதியதோடு பல்வேறு படங்களில் உதவி மற்றும் துணை இயக்குநராக பணியாற்றியுள்ளேன். அர்ஜுன், டி பி கஜேந்திரன் ஆகியோருடனும் பணியாற்றியுள்ளேன். எனது இருபத்தைந்து வருட திரைப்பயணத்தில் பாண்டியராஜன், ஈஸ்வரிராவ் நடித்த சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் மற்றும் சிம்ரன் நடிப்பில் கிச்சா வயசு பதினாறு ஆகிய இரண்டு படங்களை இயக்கியுள்ளேன். ஒத்த ஓட்டு முத்தையா படத்தின் கதையை கவுண்டமணியிடம் சொன்னபோது மிகவும் மகிழ்ச்சி அடைந்ததோடு நடிப்பதற்கு உடனே சம்மதம் தெரிவித்தார். ஆறு வயது முதல் அறுபது வயது வரை உள்ள அனைவரும் பார்த்து ரசிக்கக்கூடிய வகையில் அரசியல் கலந்த முழுநீள நகைச்சுவை திரைப்படமாக இந்த படம் இருக்கும் என்று கூறியுள்ளார்.